Pariyerum Perumal பார்க்குற வரைக்கும் எனக்கு வந்துட்டு ஜாதி பிரச்சனை ஊர் சைடில் எப்படி இருக்குன்னே தெரியாது. அந்த படம் தான் எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு கத்தே கொடுத்துச்சு. பரியேறும் பெருமாள் பார்க்கும்போது என்னடா சொல்கிறீங்க அப்படியாச்சு. ஜாதி பிரச்சனைனாலே வந்துட்டு ஹீரோ வந்துட்டு ஹீரோயினை உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் கூப்பிட்டு ஓடுறது, இவ்வளோதான் எனக்கு தெரியும். அவ்வளோதான் எனக்கு நிஜமாக தெரியும். நான் அவ்வளோதான் சினிமா பார்த்துருக்கேன். நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒரு அரசியல் பேசுகிறோமோ அதுக்கு எதிராகவே ஒரு அரசியல் ஒன்று பேசுகிறாங்களா அதே சினிமாவில், அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆனால் பார்த்து பார்க்கறதுக்கு ரசிக்கிறேன். அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படத்தெல்லாம் எடுக்கும்போது எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கு. அந்த படத்தோட ட்ரெய்லரை பார்க்கறது, அந்த படத்தோடைய போஸ்டரை பார்க்கறது எல்லாம் பார்க்கும்போது அடடா ஆஹா ஒரு பேரானந்தம் அதில் உருவாகுது.
எதிர்கருத்து இருக்க படங்கள்லாம் பார்த்து இவ்வளோ ஃபன் ஆயிருக்காருன்னு நினைக்கும் போது நானும் அதெல்லாம் பார்க்கணும், ஃபன்னாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அந்த கருத்தும் வரணும், அந்த கருத்தும் வரணும். அது ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி நம்ம அதை உள்வாங்கிட்டு போனது அது ஆரோக்கியமாக இருக்குன்ற ஒரு கருத்தை சொன்னீங்க. இப்போ நீங்கள் எந்த கருத்தை பேலன்ஸ் பண்ணி போகணுன்றது சொன்னீங்கன்றதை கொஞ்சம் விளக்குறீங்கன்னா நல்லா இருக்கும்.
அது இருங்க இருங்க, நான் சொல்கிறேன். புரியுது, நானுமே உங்கள் கருத்தை தான் ஏற்றுக்கிறேன்.
இங்கே சினிமா எடுக்கிறவர்களை எதிர்த்து படம் அல்ல, இந்த சமூகம் வேற ஒரு தளத்துக்கு நோக்கி போயிடக்கூடாது, வேற ஒரு அழிவை நோக்கி போயிடக்கூடாதுன்றதுக்காக படம் எடுத்துட்டு இருக்கிறோம்.
நடிகர்களுக்காக கதை எடுக்காதீங்க, கதைக்காக நடிகர்களை தேர்ந்தெடுங்க. கோடி கோடியா கொடுத்து தெருக்கோடியில போகாதீங்க தயாரிப்பாளர்கள்.
இந்த காலத்திலும் கதை இருக்கு, அதனால அதுதான் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க.
இப்போ வந்துட்டு சினிமான்றது உலகம் முழுக்க சொல்கிறாங்க, இந்தியாவில் மட்டும் இல்லை, சினிமான்றது ஒரு டிகே ஆகிற ஒரு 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 யங் ஆர்ட் ஃபார்ம் தான். 100 வருஷம் கூட இருக்குது. ஆனால் கூட இது சினிமான்றது ஒரு டிகே ஆகிட்டு இருக்கு. இது வந்துட்டு ஆல்மோஸ்ட் டிக்ளைன்ல இருக்குன்னு ஒரு ஒரு பரவலாக ஒரு பேச்சு இருக்குது. இது இல்லாமல் நம்ம வந்துட்டு இங்கே ஒரு ஒரு ரைட் விங் கவர்மெண்ட் இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்குது. அது நம்மளோட கல்ச்சர், நம்மளோட ஆர்ட் ஃபார்ம்ஸையும் பாதிச்சுட்டு இருக்கு. மூணாவதாக வந்துட்டு இப்போ வந்துட்டு சினிமாவை வந்துட்டு ஒரு தேட்டரில் போய் பார்க்குற ஒரு கல்ச்சர் ரொம்ப கம்மியாயிட்டே இருக்குது. ஏன்னா ஒரு மக்கள் ரொம்ப டிஸ்ட்ராக்டடாக இருக்காங்க, நிறைய அவென்யூஸ் இருக்குது. ஏதாவது படத்தை பார்த்தாலே கிரிஞ்சுன்றாங்க, இல்லை பூமருன்றாங்க, ஈஸியாக டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இந்த சமயத்தில் நீங்கள் 4 பேரும் சினிமா, ஒரு கண்டெம்பரரி சினிமா எப்படி இருக்குது அப்படின்னு உங்களோட பார்வையில் எப்படி நினைக்கிறீங்க?
இந்த யங்கர் ஜென்ரேஷன் வந்து எப்படி சொல்கிறது, இப்போ ஏதாச்சும் ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிக்கலன்னா ஒரு டேர்ன் ஆஃப் இருந்தது, ஒரு ஹீரோயின் பேசுகிற டைலக்ட் பிடிக்கல ஒரு படத்தில், இல்லை ஹீரோயினோட அவுட் சைட் அவங்க ஆஃப் the ஃபிலிமில் இருக்க பர்சனாலிட்டி பிடிக்கலனாலோ ஏதோ ஒரு சின்ன காரணத்துக்காக அந்த படத்தையே கேன்சல் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் அமையுது. ஸோ இதுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு என்ன பண்ணலான்னா, ஒரு டைரக்டர்ஸாக ஒரு ஃபிலிம் மேக்கராக என்ன பண்ணணும்னா, முடிஞ்ச அளவுக்கு அந்த மிடில் கிரவுண்ட் அரைவ் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த ஒரு ரெஸ்ட்ரெயின்ட் இருக்கணும். மோஸ்ட்லி எதனால கிரிஞ்சு பூமர்த்தனம்னு சொல்கிறாங்கன்னா, இமோஷனல் ஸ்டேக்ஸ் வந்துட்டு ரியலிசமோட க்ளோஸாக இல்லாமல் இருக்கனால தான். இப்போ சினிமா பார்த்துட்டே சினிமா எடுத்தால் நம்ம டிவி சீரியல்லாம் பார்க்க போது நம்மளுக்கே தெரியும்ல இது வந்து ரியாலிட்டி கிடையாது. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு பேலட்டபிளாக இல்லாத பட்சத்தில் அவங்க அதை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அப்போது நம்ம அவங்களுக்கு அந்த அந்த ரெஸ்ட்ரெயின்ட்டோட பண்ணால் கண்டிப்பாக அவங்களுக்கு கனெக்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன் that way அந்த மாடர்னிட்டி கொண்டு வரலாம் சினிமாவுக்கு அப்படின்னு.
நம்ம எப்போவுமே வந்து ஒரு காலகட்டத்தில் சினிமா பார்த்தீங்கன்னா அது it was controlled by one certain particular group of people. இப்போ சினிமான்றது வந்து ஸோ அது கூட சேர்ந்து வந்த ஒப்பீனியன்ஸும் பார்த்தீங்கன்னா வாஸ் வெரி கண்ட்ரோல்டு. இப்போ ஆனந்த விகடனில் ரிவ்யூ போடுறது தான் ஒரு ஒப்பீனியனாக இருக்கும். அவங்க சீ அப்படின்னு ஒரு பெரிய ஒரு சீயை போட்டாங்கன்னா அந்த படம் காலி அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி ஒப்பீனியன்ஸு எல்லாமே ஒரு இடத்துல ஒரு சென்ட்ரலைஸ்டாக இருந்த காலகட்டம் இருக்கும்போது நாம் அதை டீசென்ட்ரலைஸ் பண்ணணும்னு பேசிகிட்டு இருந்தோம். எல்லாருக்காகவும் சினிமா, எல்லாரும் சினிமா எடுக்க முடியணும், எல்லாரும் ஒப்பீனியன் சொல்ல முடியணும். இன்றைக்கி அந்த காலகட்டம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த காலகட்டம் வரும்போது இப்போ கிரிஞ்சுன்னு சொல்கிறாங்களா, அப்பவும் கிரிஞ்சுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதை நம்ம கேட்டிருக்காது. அவங்க டீ கடையில் உட்காந்து கிரிஞ்சுன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க இந்த இடத்துல உட்காந்து அவன் என்னடா இவ்வளோ பழசாக எடுத்து வச்சிருக்கான்னு பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு தம் அடிச்சுட்டு ஒரு டீ கடை வாசலில் பேசுவாங்க, ஒரு லெமன் சோடா குடிச்சிட்டு பேசுவாங்க. அது இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருக்கும் கேட்க ஆரம்பிச்சிருக்கு, நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அவ்வளோதான் நான் பெரிய டிஃப்ரென்ஸாக அதில் இருக்குன்னு பார்த்துருக்கேனே தவிர இது வந்து ஒரு புது ட்ரெண்ட் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாருக்குமே சினிமா பார்த்தோன்னே அது மேலே ஒரு ஒப்பீனியன் இம்மீடியட்டாக வரும். அது ஒரு ஃபீலிங்கை கிரியேட் பண்ணுது இல்லையா? அந்த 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 ஆர்ட் ஃபார்ம் மட்டும் இம்மீடியட்டாக ஒரு ஃபீலிங் கிரியேட் பண்ணுது. வேறு எந்த ஆர்ட் ஃபார்மும் அவ்வளோ சீக்கிரமாக ஒரு ஆடியன்ஸ்குள்ள, ஒரு பாமரனுக்குள்ள ஒரு ஃபீலிங்கை கிரியேட் பண்ணணுன்றது வந்து நம்ம பார்க்க முடியாது. அது ஸோ என்ன அப்படி ஒரு ஃபீலிங் கிரியேட் பண்ணும்போது அதை பற்றி அவங்க பேசுகிறது நம்ம காதில் ஆஸ் ஃபிலிம் மேக்கர்ஸ் மட்டும் விழுகிறத நான் நல்ல விஷயமாக தான் பார்க்குறேன். அது ஒரு ஆரோக்கியமான விஷயமாக தான் நான் பார்க்குறேன். அண்டு நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து சினிமா அழிந்து கொண்டிருக்கும் ஒரு விஷயம் நான் பார்க்கல. அது நல்லா த்ரைவ் ஆகிட்டு இருக்குது. அதனால தான் நான் வந்து இப்போ இன்றைக்கி வந்துட்டு நிறைய இடத்துல வந்துட்டு நம்ம சமூக வலைதளங்களையும் வந்துட்டு சென்டர் கான்செப்ட் பேச்சே வந்து சினிமாவாக தான் இருக்குது. இன்றைக்கி மீம் கல்ச்சர்ன்றது சினிமாலேருந்து தான் வந்திருக்குது இல்லையா? ஸோ அதனால் வந்து I refuse to believe that cinema is on the decay.
Cinema வந்து டிகே அந்த ஒரு அந்த நிலை இல்லை. ஆனால் அது என்னென்னா, எல்லா கலை வடிவமும் எல்லா ஆர்ட் ஃபார்மும் வந்து பரிணமிச்சுட்டு தான் இருக்கும். சரிங்களா? இந்த பரிணாமத்தை வந்து நம்ம தடுக்க முடியாது. பரிணாமத்தை தடுக்கிறோம் அப்படின்னா அது வந்து வளராது. தொழில்நுட்பம் சார்ந்து வந்து சினிமா இயங்குதுன்னு வச்சுப்போம். ஒரு காலத்தில் மேடையாக இருந்தது, அப்புறம் எழுதுகிறோம். அதுக்கப்புறமா அதோட நவீன தன்மைக்கு ஏற்ற மாதிரி சினிமா வந்து அதோட வடிவத்தை அடையுது. இன்னும் அதோட வடிவம் மாறினாலும் அதோட விஷுவல் மீடியம் வந்து அழியாது. அது மூலியமாக நம்ம கதை சொல்கிறத வந்து நம்ம நவீனப்படுத்திகிட்டே இருக்கலாம், எவால்வ் ஆகிட்டே இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சினிமா அந்த பொத்தாம் பொதுவாக சினிமா அழியுது, அதோட வளர்ச்சி குறையுது அப்படின்றத வந்து அது ஏற்றுக்க முடியாது. எந்த சினிமா அழியுது? ஒரு 3 மணி நேரம் பார்க்குற இடத்துல வந்து நம்ம 2 மணி நேரம் பார்க்குறோம். ஆமாம், அது கண்டிப்பாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் 3 மணி நேரம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா அது வந்து கிரிஞ்ச் ஆகுது இல்லை. ஆனால் இப்போ நம்ம சொல்கிறோம்ல, எதெல்லாம் கிரிஞ்சு எதெல்லாம் பூமர் அப்படின்ற அந்த கருத்தியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எதெல்லாம் வந்து ஒடுக்கப்பட வேணுமோ, எதெல்லாம் வந்து மாற்றப்பட வேணுமோ அந்தந்த கருத்து தான் அந்த கிரிஞ்சுன்னு சொல்கிறாங்க.
இப்போது நம்ம சொல்கிற சிந்தனை மாற்றம் வேணும் அப்படின்ற நினைக்கிற ஒரு விஷயங்கள் எல்லாமே எடுக்கிறோம் அப்படின்னா அது வந்து கிரிஞ்சாக இல்லை. அதை யாருமே எனக்கு தெரிஞ்சு வந்து சொல்கிறதில்ல. எதெல்லாம் அழியணுமோ அதெல்லாம் தான் கிரிஞ்சாகிட்டு இருக்கு பூமரை. அந்த தன்மையில் வந்து அதை நான் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். நவீன வடிவம்க்கு வந்து நம்ம தகவமைச்சிட்டே தான் இருக்கணுங்க. இல்லைன்னா அது கண்டிப்பாக டிகே ஆகிடும். சினிமா டிகே ஆகாது, அதோட வடிவங்கள் மாறிட்டே இருக்கும், மாறும். அப்படி எடுத்துக்கலாம் அது.
வணக்கம். Thank you for the invitation. Cinema வந்து நீங்கள் சொன்ன மாதிரி 100 மோர் இயர்ஸ் அவ்வளோதான் பழக்கம் இருக்குது. ஸோ இன் my view புதுசான சினிமா இனி வரப்போகிறது. நம்ம எல்லாம் in certain area, in certain period masters வந்து சினிமா வந்து இந்த மாதிரி ஆக்கி வச்சிருச்சு. நிறைய வருஷங்களுக்கு முன்னாடி தான் we are following that. But nowadays we all are discussing new kind of thoughts. கண்டென்ட்டில் என்ன புதுசு? ஆனால் aesthetically cinema is still old. I'm waiting for ஓ புதுசான ஒரு சினிமாக்கு தான் waiting. That's maybe from the coming generation. ஆனால் ஒரு காலத்தில் சினிமா வந்து சொசைட்டியில் very badly affected, politically, non-political, apolitical, or they are spread lot of bad things in the society. நம்ம வந்து நம்ம அதை எல்லாமே வளர மோசமாக நம்ம சுவாதீனிச்சுட்டு இருக்கு. அது வந்து இப்போ வந்து என்ன நடக்க போறேன்னா, influence of social media and influence of audience. Cinema ஆடியன்ஸ்னாலே தான் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. So right now we are in a kind of reverse conditioning. We are correcting our faults. We done lot of bad images, bad messages through our cinema. Now we are correcting. This is the right way. So cinema is every time cinema is going very well. Yeah, it's forwarding and right now இது வந்து ஒரு புது காலத்து ஆர்ட் ஃபார்ம் தான். So is going positive. So now we are spreading lot of positive vibes through the films. So that's because of the audience and because of the influence of social media. இதெல்லாமே ஆடியன்ஸ்னால தான். அவ்வளோதான். எனக்கு அதுதான்.
Thank you.
எனக்கு மாடர்ன் சினிமா அப்படிதான்.
நன்றி நன்றி.
Thank you.
டெக்னாலஜிக்கலாக ஒரு விஷுவலாக ஒரு in terms of set we are super advanced than ever before. ஆனால் content wise, story wise இப்போ எப்படி இருக்கு, எது நல்லா இருக்கு, எது நல்லா இல்லைன்னு நீங்கள் நாலு பேர் நினைக்கிறீங்கன்னு ஷேர் பண்ண முடியுமா? ஒரு as films, as stories, as content, அது இதில் எது நல்லா இருக்கு, எது நல்லா இல்லைன்னு உங்களுக்கு ஒரு பார்வையாளராக உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும்ல.
எது நல்லா இருக்கு எது நல்லா இல்லைன்னா,
படம் பேர் இல்லை. இப்போ வந்துட்டு இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஒரு கியூர் கேரக்டர்ஸ் முன்னாடி நம்ம பார்த்ததே இல்லை சினிமாவில். அது இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்ட் வந்திருக்கு. ஏன்னா that's a positive thing. அது மாதிரி உங்கள் பார்வையில் சில இது நல்ல விஷயம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம், சில விஷயம் not so good திங்ஸும் நடந்துட்டு இருக்கலாம்னு நினைக்கலாம்ல. அதுதான் நான் கேட்குறேன்.
ஒரு விஷயம் நான் இப்போது ரொம்ப, ஏன்னா நான் என்னென்னா, நான் என் லைஃப்பில் கற்றுக்கிட்ட எல்லா விஷயமே சினிமா மூலம் தான் கற்றுக்கிட்டேன். எனக்கு வந்துட்டு என்னோடய ரியல் லைஃப்லேயோ ரியல் லைஃப் அனுபவங்கள்லையோ எனக்கு பெரிய எக்ஸ்பீரியன்சஸ் கிடையாது. எனக்கு வந்துட்டு பரியேறும் பெருமாள் பார்க்குற வரைக்கும் எனக்கு வந்துட்டு ஜாதி பிரச்சனை ஊர் சைடில் எப்படி இருக்குன்னே தெரியாது. அந்த படம் தான் எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு கற்றே கொடுத்துச்சு. பரியேறும் பெருமாள் பார்க்கும்போது என்னடா சொல்கிறீங்க அப்படியாச்சு. அது வரைக்கும் நான் பாட்டுக்கு இங்கே வெல் ஷெல்டர்டாக இங்கே வந்து ஜாதி பிரச்சனைனாலே வந்துட்டு என்ன சொல்கிறது, ஹீரோ வந்துட்டு ஹீரோயினை உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் கூப்பிட்டு ஓடுறது, இவ்வளோதான் எனக்கு தெரியும். அவ்வளோதான் எனக்கு நிஜமாக தெரியும். நான் அவ்வளோதான் சினிமா பார்த்துருக்கேன். எனக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்தது வந்துட்டு சினிமா தான். ஸோ எனக்கு வந்து என்னோடய பொலிட்டிக்கல் அறிவு, என்னோடய அரசியல் அறிவை வந்து தூண்டுறதும் அதை வந்துட்டு உருவாக்குறதும் சினிமா இருக்குது. ஸோ அது எனக்கு வந்துட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த ட்ரெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றான். அரசியல் பேசுகிறது இருக்குல்ல சினிமாவில், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ட்ரெண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒரு அரசியல் பேசுகிறோமோ அதுக்கு எதிராகவே ஒரு அரசியல் ஒன்று பேசுகிறாங்களா அதே சினிமாவில், அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆனால் பார்க்குறத ரசிக்கிறேன். அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படத்தெல்லாம் எடுக்கும்போது எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கு. அந்த படத்தோட ட்ரெய்லரை பார்க்கறது, அந்த படத்தோடைய போஸ்டரை பார்க்கறது எல்லாம் பார்க்கும்போது அடடா ஆஹா ஒரு பேரானந்தம் அதில் உருவாகுது. ஸோ இதுதான் எனக்கு இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷனே மண்டைக்கு தோணுது தான்.
ஒரு போலியா, ஏன்னா இது வேலிடேட் பண்ணுறாங்க மக்கள் அப்படிங்கிறனால இது ஒரு ட்ரெண்ட் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணணும், அவங்க இன்டென்ஷன் ஜென்யூனாக அவங்களுக்கு இன்டென்ஷன் இல்லாமல் சும்மா இந்த இன்னார் ஃபோட்டோ காமிச்சாலே கைத்தட்டுவாங்க, அந்த கைத்தட்டலுக்காக நம்ம ஒரு ஃபோட்டோ வைக்கலாம் அப்படின்ட்டு போலியாக சில பேர் பண்ணுறாங்க. அது இருக்கக்கூடாது, அதை ஈஸியாக தெரிஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஜென்யூனாக நீங்கள் நினைக்கிறது பண்ணணும். இது ஒரு ட்ரெண்டாக பார்க்கக்கூடாது. இது வந்து பாசிட்டிவாக நடந்த விஷயம், நம்மளுக்கு ஹெல்த்தியாக நடந்த விஷயம். இதை தயவு செஞ்சு ஒரு ட்ரெண்டுன்னு நினச்சி நீங்கள் மனசில் வேற ஒரு சிந்தனையை வச்சுட்டு கைத்தட்டலுக்காக இது ஒன்று காமிக்கிறது தப்புன்னு நினைக்கிறேன். அப்புறம் மித்ரன் அவர்கள் வந்து எதிர்கருத்து இருக்க படங்கள்லாம் பார்த்து இவ்வளோ ஃபன் ஆயிருக்காருன்னு நினைக்கும் போது நானும் அதெல்லாம் பார்க்கணும், ஃபன்னாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
சார், நான் எதுவுமே பார்த்ததில்ல. அட்லீஸ்ட் அந்த ஃபன் ஃபேக்டருக்காவது பார்க்கணும்.
வந்துட்டு ஒரு கருத்து சொன்னார், இது மாதிரி வந்துட்டு சாதிய ஒரு முற்போக்கான படங்களுக்கு எதிராக ஆப்போசிட்டாக ஒரு படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தவறான படங்கள் வருது, அதை பார்த்தா எனக்கு நகைப்பாக இருக்குது, சிரிப்பாக இருக்குன்னு ஒரு கருத்து சொன்னார். அவர் சொன்ன கருத்து எதுன்றது எல்லாருக்கும் விளங்கும், உங்களுக்கும் விளங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். கருத்து வந்துட்டு ரெண்டு கருத்தும் வரணும், அந்த கருத்தும் வரணும், இந்த கருத்தும் வரணும். அது ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி நம்ம அதை உள்வாங்கிட்டு போனது அது ஆரோக்கியமாக இருக்குன்ற ஒரு கருத்தை சொன்னீங்க. அதாவது கருத்து என்பது இந்த சமூகத்துக்கு தேவையான கருத்து என்பது ஒன்று, ஓகேவா? சமூகம் என்பது அந்த சமூகத்துக்குள்ள பெண் சார்ந்த அரசியல், அதாவது பாலினம் சார்ந்த அரசியல், சாதியை சார்ந்த அரசியல், இது எல்லாமே அதுக்குள்ளே இருக்கும். அதுதான் வந்து இங்கே நடந்துட்டு இருக்கிற இப்போ அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே அடக்குனது. அதுக்கான விடுதலை நோக்கி, அதுக்கான அரசியலை நோக்கி தான் இங்கே வந்து படங்கள் நடந்துட்டு இருக்கு. இன்னொன்று, அதுக்கு நாங்கள் வந்துட்டு ஆப்போசிட்டாக படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பெண்களை வந்து பின்னோக்கி நகர்த்தி செல்வதும், 50 வருடங்களுக்கு முன்னே, அதாவது கிட்டத்தட்ட 50 வருடம் கூட கிடையாது, 2000 வருஷத்துக்கு முன்னே அரசியலை உள்வாங்கி படங்கள் எடுக்கிறதுமான சூழல் இப்போ தமிழ் சூழல் நிகழ்ந்துட்டு இருக்கு. இப்போ நீங்கள் எந்த கருத்தை பேலன்ஸ் பண்ணி போகணுன்றது சொன்னீங்கன்றதை கொஞ்சம் விளக்குறீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லை, நான் பேலன்ஸ் பண்ணி போகணுன்னு சொல்லல. அது இருங்க இருங்க, நான் சொல்கிறேன். புரியுது. நானுமே உங்கள் கருத்தை தான் ஏற்றுக்கிறேன். சரிங்களா? எது வரணும் அப்படின்றது வந்து நம்ம தான் முடிவு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. நான் என்ன சொன்னேன்னா, அதை அவங்கக்கிட்ட போயிட்டு சொல்கிறதுல என்ன ஆற்றலை நம்ம வந்து இப்போ அவன் பண்ணுறது வந்து வணிகம் சார்ந்து பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இவர் சொல்கிற மாதிரி இன்னொரு படம் வருது, நம்மளுக்கு எதிராக வர்றது வந்து நம்ம போயிட்டு அது வரக்கூடாதுன்னு சொல்கிறதுல நம்ம ஆற்றலை செலவழிக்கிறோமா, இல்லைனா வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோன்றதுல நம்ம ஆற்றலை செலவழிக்காம எது நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதை தான் நான் வந்து சொல்கிறேன்.
போது இன்னொன்று சொன்னீங்க, அது அவங்களுக்கு சரியா இருக்கு, நமக்கு தப்புன்னு படுறது இப்போ அவங்களுக்கு வந்து சரியா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, அதை அவன்கிட்ட போயிட்டு நம்ம புரிய வச்சுட்டுலாம் இருக்க முடியாது. ஏன்னா அவனுக்கு அது தெரிஞ்சு தான் அவன் பண்ணுறான்ல.
இல்லைங்க, நீங்க அதை கடந்து போக சொல்றீங்க. இப்போ எனக்கு ரெண்டு பேலன்ஸ்.
இல்லை இல்லை, நான் கடந்து போக சொல்லணும்னா அதை ஏற்றுக்க சொல். இல்லை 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 இல்லை, நான் அதான் இருங்க, நான் அதை கடந்து போக சொன்னால் அதை வந்து ஏற்றுக்க சொல்ல, நான் அதை எதிர்த்து தானே நம்மளே படம் பண்ணிகிட்ருக்கோம்.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம். நம்ம வந்து ஆக்சுவலாக இங்கே சினிமா எடுக்கிறவங்களை எதிர்த்து படம் பண்ணல, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீ இங்கே இல்லை இல்லை, நான் ஒரே நிமிஷம் பேசிடுறேன். இங்கே சினிமா எடுக்கிறவர்களை எதிர்த்து படம் பண்ணல, இந்த சமூகம் வேற ஒரு தளத்துக்கு நோக்கி போயிடக்கூடாது, வேற ஒரு அழிவை நோக்கி போயிடக்கூடாதுன்றதுக்காக படம் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அவங்களுக்காக இங்கே யாரும் படம் எடுக்கல. நீங்கள் சொல்கிற விஷயம் வேணா அவங்க வேணால் அதை நோக்கி வேணா என்னடா இது இப்படியான இருக்கிற சமூகம் இவங்க இப்படி கூட்டின்னு போயிட்டா நம்ம வாழ்கிறதும் நம்மளுக்கான இதுவுமே போயிடுன்றதுக்கு வேணால் அவங்க படம் எடுக்கலாமே தவிர அவங்கள யாரும் இங்கே மீன் பண்ணி இதை மாதிரி படம் எடுக்கிறவங்க வாய்ப்பே இல்லை, படம் எடுக்கிறது இல்லை. அதை முதல்ல நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அதுதான் அவங்களுக்காகலாம் படம் எடுக்கல, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, அதுதாங்க நானும் சொல்கிறேன். அவங்கள நம்ம மீன் பண்ணல, நம்ம அவங்கள ஒரு பொருட்டாக நினைக்கல. நம்ம என்ன சொல்ல வரோமோ அதை சொல்லி போயிட்டுருக்கோம்.
அந்த காலத்திலேருந்து படங்கள்லாம் வெற்றி அடைஞ்சதுக்கு ஒரு காரணம் இருக்கு. மூலக்கதைன்னு ஒன்று இருக்கும். கதை ஒருத்தர் பண்ணுவார், திரைக்கதை ஒருத்தர் பண்ணுவார், வசனம் ஒருத்தர் பண்ணுவார், டைரக்டர் அவர் எப்படி விஷுவலாக கொண்டு வரலாம், லொக்கேஷன்ஸ் வச்சு பண்ணுவார். 5 பேருடைய கூட்டு முயற்சியில தான் படங்கள் வெற்றி அடைஞ்சது. 10 படம் எடுத்தால் 8 படம் வெற்றி. இப்போ அப்படி இல்லை. இப்போ இன்சிடென்ட் பேஸ்டு கதையே இல்லை. ஏதாவது கிணத்துல உள்ள விழுந்தா, மரத்தில் விழுந்தா, ரேப் பண்ணா இப்படின்றத கதையே கற்பனையே இல்லை. இப்போ யாருக்கும் கதைகளே இல்லை. கதை தான் அஸ்திவாரம். அஸ்திவாரம் இல்லைன்னா ஆட்டம் கண்டு போயிடும். நான் வந்து 80 இயர்ஸ் எனக்கு அந்த காலத்துலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன். அதனால கதைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து there should be some entertainment, message to society இருந்தால் தான் அந்த படம் ஓடும். இப்போ வந்து வெறும் இந்த டெக்னாலஜியை வச்சுன்னு பண்ணுறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. எந்த டெக்னாலஜியும் இல்லாமல் அந்த காலத்தில் படம் எடுத்திருக்காங்க. பெரிய பெரிய ஷார்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ் கர்ணன் வந்து எங்கள் அப்பா தான் ஸ்க்ரீன் பிளே, சிவாஜி படம் கர்ணன். அதெல்லாம் எப்படி ஓடி இருக்குது, அது இன்னமும் போட்டாக்கா ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. அது மாதிரி கதைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வசனங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வந்தால் தான் முடியும். நடிகர்களுக்காக கதை எடுக்காதீங்க, கதைக்காக நடிகர்களை தேர்ந்தெடுங்க. That is very important. கோடி கோடியா கொடுத்து தெருக்கோடியில போகாதீங்க. தயாரிப்பாளர்கள் கோடி கோடியா கொடுக்காதீங்க, தேவையில்லை. நாடகத்துல எவ்வளவு பேர் இருக்காங்க, தேர்ந்தெடுங்க.
ரொம்ப சார், your இந்த வயசுல இங்க வந்ததுல இப்படி பேசணும் ரொம்ப ஹாப்பியா இருந்த நம்ம எல்லாம். ஆனா இந்த ஒரு பதில் மட்டும்தான் இருக்கு. இந்த காலத்திலும் கதை இருக்கு. அதனால அதுதான் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க. ரொம்ப ரெஸ்பெக்ட் ஆன் you, because இந்த வயசுல நீங்க இங்க இருக்கிறது நம்ம கிட்ட கத்திக்கிட்டு இருக்கிறது தான். கங்க்ராட்ஸ். தெரியும், கொஞ்சம் தெரியும், உண்மைதான். ஆனா அந்த கதை இருந்ததுனால நம்ம இப்ப இங்க இருக்குது. நம்ம டிஸ்கஷன் வந்து தெரியும் தெரியும், யா தெரியும். Thank you, thank you.
Hero வந்தப்ப அதில் ஒரு ஜென்டில்மேனோட சின்ன இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு பரவலாக அதை பேசினாங்க. அதே மாதிரி சர்தார் வந்தப்பையும் அதில் ஒரு சின்ன இந்தியன் ஒரு ஃப்ளாஷ்பேக், ஒரு சின்ன இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்றாங்க. இப்போ சங்கர் சாரோட படம் பார்த்தோன்னா அது ஒரு விஜிலாண்டி ஃபிலிம்ஸ். உங்கள் படம் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, உங்கள் படம் அந்த அரசியல் இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு மேபி ஐயூ சங்கர் சார் வந்துட்டு ஒரு பெரிய ஸ்பெக்டாக்கல், ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஃபிலிம்ஸ் பண்ணுறாரு. Is that some way influence for you or அது நீங்கள் அதுலேருந்து ஏதாச்சும் எடுத்திருக்கீங்களா? அதை பற்றி உங்களோட ப்ராசஸ் பற்றி சொல்லுங்களேன்.
இல்லை, எனக்கு ஆக்சுவலாக வந்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் படம் எடுக்கணும்னு ஆசை. ஆனால் அது எப்படி அச்சீவ் பண்ணுறது எனக்கு இது வரைக்கும் தெரில. ஒரு நிஜமாவே. ஏன்னா பெரிய ஹிட்டு கொடுக்கணும் அப்படின்னு பயங்கர ஆசையாக இருக்கும். ஆனால் நம்மளோட ஆம்பிஷன்ஸே அதுக்கு ஒரு பெரிய முட்டுக்கட்டு போட்டுரும். இப்போ நம்ம டிஸ்கஷன் ரூமில் வந்து நம்ம வந்து ஓகே, இது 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 வந்து இந்த மாதிரி போனால் இந்த ரூட்டில் போனால் நம்ம ஒரு நல்ல பிளாக் பஸ்டர் படம் கொடுத்துடலாம், இது வந்துட்டு ஆடியன்ஸ் ஈஸியாக பேலட்டபிளான ஒரு ஃபார்மேட்டுக்குள்ளே போயிடும்னு நினச்சா நம்ம ஆம்பிஷன் இருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய முட்டுக்கட்டையை போடும்.
அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, இது சில இந்த ஃபார்முலா விஷயங்கள்லாம் இருக்குல்ல, ஒரு ஒரு பிளாக் பஸ்டர் படங்களுக்கு என்னென்ன தேவை, அது யாராவது ஒருத்தர் எடுத்துக்கினாங்கன்னா அதை மட்டும் இங்கே வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுப்போம். அதுக்கப்புறம் நம்மளோட ஐடியாவை நோக்கி நம்ம இப்படி ட்ராவல் பண்ணி போயிட்டு இருப்போம். ஆனால் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தெரியுது, நம்ம என்ன வச்சோமோ அதெல்லாம் எல்லாம் காரி துப்பியிருப்பாங்க. என்னடா ஏன்னா இதுதான்டா ஒர்க் அவுட் ஆகணும். நம்ம ஆம்பிஷன் அது அது நம்ம ஆம்பிஷனுக்கும் அந்த பேலட்டபிள் ஃபார்முக்கும் ரெண்டுத்துக்கும் நடுவில் நடக்கக்கூடிய ஒரு அதான் போராட்டம்னு சொல்லலாம், கன்ஃபியூஷன்னு சொல்லலாம். அதுக்கு ரெண்டுத்துக்கு நடுவில் தான் நான் கான்ஸ்டண்ட்டாக ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு வந்துட்டு ஜட்மெண்ட் காலே எடுக்க வராது. இதை வச்சுக்கலாமா அதை வச்சுக்கலாமா, ரெண்டுமே நல்லா தானே இருக்கேன், இதுனா அவங்களுக்கு பிடிக்குதுன்னா நமக்கு பிடிக்கும், என்ன பண்ணலாம், இப்படியே ஓடிட்டு கடைசியில் அது ஒரு ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் மாதிரியே படம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு எனக்கும் என்னோட படங்கள் மேலே என்னோட விமர்சனமே அதான். அது ஒரு ஆற்றுலையும் நீங்கள் சொன்ன மாதிரி ஃபுல்லாக சங்கர் படமும் இருக்காது, அது பயங்கரமான ஒரு அரசியல் பேசுகிற படமும் இருக்காது. சரி இங்கே ஒன்று அங்கே ஒன்று அப்படி ஒன்று இப்படி ஒன்று எப்படியோ தப்பிச்சு கிப்பிச்சு ஹிட் ஆயிடுச்சு அப்படின்றதுனால நம்ம ஓகே வண்டி ஓடிட்டு இருக்கு. பட் ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து I think I should focus on what kind of films that I want to do. But அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கு நான் வெயிட் பண்ணிருக்கிறேன், பார்ப்போம்.
But have you இப்போ நீங்கள் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமா have you try to do something like இப்போ அடுத்து நீங்கள் பண்ணும்போது have you what you learn from these? இப்போ நீங்கள் இந்த ஆற்றுல ஒரு கால் சேர்த்து
அதான் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்க முடியாது. ஆனால் சேத்துல வச்சதுக்காக சில விஷயம் நமக்கு கிடைக்குது, ஆற்றுல வச்சதுக்காக சில விஷயம் கிடைக்குது. ரெண்டு பேரும் நமக்கு வேணும் இப்போ வரைக்கும் தோணிட்டே இருக்கு. அதுதான் பிரச்சனை. எந்த காலை எடுக்கிறதுன்றதுல ஒரு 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 கன்ஃபியூஷன் ஓடிட்டு இருக்கு இல்லையா, அதில் தான் போயிட்டு இருக்கு. பாப்போம், ஏதோ ஒரு காலை எடுத்துருவோம், பாப்போம்.
நன்றி தரணி. ஐ மீன் உங்கள் படம் வந்தப்போ தான் மணிரத்னமோட பொன்னியின் செல்வனும் வந்தது. அப்போ ஒரு விஷயம் அவர் இன்டர்வியூவில் சொல்லும் போது மணிரத்னம் சொல்லியிருந்தாரு, இது வந்து அந்த காலத்தில் நடக்கிற ஒரு பீரியட் படமாக இருந்தாலும் அங்கே உரையாடல் வந்துட்டு ரொம்ப ஒரு கண்டெம்பரரி லாங்குவேஜாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி அவர் ரொம்ப பேச்சு தமிழில் தான் இருந்தது. ஆனால் உங்கள் படம் அப்படி அவ்வளோ ஈஸியான தமிழில் இல்லை. உங்கள் படம் வந்துட்டு ஒரு இன்னும் கொஞ்சம் பழைய தமிழுக்கு போய் இருந்தது. இது வந்து இது ஏற்கனவே நீங்கள் ஃபஸ்ட் படம் பண்ணுறீங்க, இதில் வந்துட்டு மணிரத்னம் பண்ணாதது கூட நீங்கள் பண்ணுறீங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு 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 பெரிய ஜெயிண்ட் ஸ்டெப். அதை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏன் பண்ணீங்க அதை?
இல்லைங்க, நான் மணிரத்னம் இல்லை, நான் தரணிங்க.
Of course of course.
அவர் பண்ணுறத நான் பண்ணணும்னு நான் படம் பண்ண வரல.
இல்லை, நான் அவரை பற்றி சொல்கிறேன்.
இல்லை இல்லை, அதான் எனக்கு புரியுது.
அந்த சேஃப் பெட் அதுக்கு தான்.
இல்லை, அது சேஃப் இல்லை, இதுதான் சேஃப் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
நான் சொல்கிறேன்ல, எது என்னோட படத்துக்கான யூஎஸ்பி. இது வந்து எல்லாருமே புதுசுங்க, எல்லா நடிகர்களுமே புதுசு, சரிங்களா? யாருமே தெரியாது, என்னை யாருன்னே தெரியாது, இண்டஸ்ட்ரிக்கு தெரியாது. ஏன்னா என்னை யாருக்கும் உதவியாளருமே கிடையாது. அப்போ என்னை எப்படி நான் தெரியப்படுத்த முடியும்? என்னோட ஆர்ட் மூலியமாக தான் நான் தெரியப்படுத்த முடியும். அதோட ரொம்ப ராவான வெர்ஷன் என்னன்றது தான் நான் தேடி போகிறேன். அந்த மாதிரி தான் அது ரீக்ரியேட்டே ஆச்சு. அதனால தான் நான் இந்த மேடையில் இருக்கேன்னு நம்புகிறேன். நான் திருப்பியுமே ஒரு மசாலா தன்மையுடைய எல்லாரும் சொல்கிற ஒரு வரலாற்று படங்களை எடுத்திருந்தா நான் 10ஓட 11ஆக இருப்பேன்ல. நான் என்ன பண்ணணும்னு நான் தெளிவாக முடிவு பண்ணி நான் பண்ணேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் அதோட அவுட்புட்.
நன்றி. உங்கள் படங்கள் வந்துட்டு நம்ம எப்பயுமே நீங்கள் ஒரு இண்டிபெண்டன்ட் மியூசிஷியன்ஸ் கூட ஒர்க் பண்ணீங்க. ஐ மீன் பிரதீப் குமாரோட ஒர்க் பண்ணிருக்கீங்க, கீபர் வாசுகி, அருள் தேவ், அதுக்கப்புறம் இப்போ கட்டிஜா ரஹ்மான் ஒர்க் பண்ணுறீங்க. இவங்க யாருமே இப்போ நீங்கள் ஒரு அனிருத் இல்லை ஒரு யுவன், ஒரு ஜிவி பிரகாஷ் அவங்களோட ஒர்க் பண்ணீங்கன்னா உங்கள் படத்தை விற்கிறது ரொம்ப ஒரு சுலபமாக இருக்கும். பட் நீங்கள் வந்துட்டு ஒரு இண்டிபெண்டன்ட் மியூசிஷியன்ஸோட தான் கொலாபரேட் பண்ணியிருக்கீங்க. அது ஏன் பண்ணுறீங்க? அது இல்லாமல் what do these musicians bring to your film?
Firstly வந்து இந்த பெரிய மியூசிஷியன், நான் ஒரு அவுட் சைடராக வந்து ஒரு பெரிய மியூசிக் டைரக்டரோட ஆஃபீஸ் பார்த்தேன்னா எனக்கு ஏதோ ஒரு கட்சி ஆஃபீஸ் மாதிரி இருக்கும், நிறையா வேட்பாளர் இருக்க மாதிரியோ இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்க வெயிட்டிங் ரூம் மாதிரி இருக்கும். நம்மளுக்கு முன்னாடி நிறைய டேரக்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ எனக்கு அது வந்து ஒரு மாதிரி எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கல. ஏன்னா நம்ம படத்தில் கொடுக்குற நம்ம ரெஃபரன்சஸ் ஆகட்டும், நம்ம பேசுகிற விஷயங்கள்லாம் வந்து கிளாஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ மற்ற படங்களுக்கு அப்படிங்கிற ஒரு, ஒன்று சொல்லப்போனால் அது ஒரு க்ரீடு தான். நம்ம படம் பண்ணும்போது அந்த கம்போசர் நம்ம கூடவே ட்ராவல் பண்ணணும், நம்மளுக்கான ஒரு இதில் இருக்கணும் அப்படின்னு. ஸோ அதனால தான் நான் வந்துட்டு அந்த மாதிரியான கம்போசர்ஸ் தேடி பண்ணது. அருள் தேவ் சார் பண்ணுறப்ப அவர் பறைன்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அப்போ நம்மளோட உரிமையெல்லாம் லைவாக ரெக்கார்ட் பண்ணி அவர் படங்களுக்கு யூஸ் பண்ணியிருந்தார். அப்போயே நான் டிவி தேட்டரில் பார்த்தேன். ஸோ இந்த கம்போசரோட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் சூஸ் பண்ணது. அதுக்கப்புறம் சில்லு கருப்பட்டி அப்போது எனக்கு அந்த படத்தோட தன்மை இருக்குல்ல, இவ்வளோ மென்மையான இருக்கப்போ நம்மள I love Pradeep Kumar gang. So அதனால் அவர் பாடல் மாதிரியே அவர் மியூசிக் இருக்கணும். எனக்கு அப்போ வந்து மியூசிக்கில் அவர் எவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்னு தெரியாது. பட் அந்த படம் ஃபுல்லாகவே அவர் ஹம் பண்ணி வச்சுட்டா கூட எனக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் பிரதீப் குமார் அதுக்கு அது நினச்சதை விடவும் சூப்பரான அவுட்புட் கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கேபர் வந்து ஆக்சுவலாக ப்ரொடியூசர்ஸ் தான் ரெஃபர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் அந்த லொக்காலிட்டியிலேருந்து வந்தனால அவரால் நிறைய ரெசனேட் பண்ண முடிஞ்சுது, அவர் நிறைய இன்புட் கொடுக்க முடிஞ்சுது. ஸோ அவர் எனக்கு இதாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி இப்போ மின்மினி அப்போது டெஃபினட்டாக வந்து அது ஒரு ஃபீமேல் கம்போசர் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். அந்த படத்தோட சென்சிபிலிட்டிஸ்க்கு கண்டிப்பாக ஒரு ஃபீமேல் கம்போசரால் தான் அதை கொண்டு வர முடியும். ஸோ அது நடந்துச்சு, எனக்கான அவுட்புட் கிடச்சிச்சுன்னு நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் ரீசன்ஸ் நான் வந்து கொஞ்சம் அவங்களோட பர்சனலான ஸ்பேஸில் ஒர்க் பண்ணணும்னு நினச்சது. அண்ட் அந்த அதோடு சேர்ந்து நான் சமகாலத்தில் ரொம்ப கரேஜியஸான, ஏன்னா மின்மினி கரேஜ் பற்றி பேசும்போது சார் தான் ஞாபகம் வந்துச்சு. கிரேட் இண்டியன் கிச்சன் வந்து ரிசப்ஷன் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாரு. பட் அதுக்கு முன்னாடி இருந்த ஸ்ட்ரகிள், எந்த ஓடிடி பிளாட்ஃபார்மும் அதை ஸ்ட்ரீம் பண்ணாமல் பண்ண விஷயங்கள், அந்த ஸ்ட்ரகிள் இருக்கு இல்லையா, அது தாண்டி அப்படி அது வேலி தாண்டி வந்து அந்த படத்தை கொடுத்து இவ்வளோ தூரம் ஜெயிக்க வச்சதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கரேஜியஸான மூவ் நினைக்கிறேன். அதை அக்னாலேஜ் பண்ணணும்னு நினச்சேன். Thank you.
நன்றி நன்றி.
ஒரு குயர் பர்சனை அப்படிப்பட்ட கதாபாத்திரத்தை நம்ம எழுதும் பொழுதும் அவங்க திரையில் அவங்க ரெப்ரசன்ட் பண்ணும் போதும் அவங்க தான் அதில் பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நரேஷன் வந்து பால் புதுமையினர் சமூகத்துக்கிட்ட போயிட்டு இருக்கு. ரொம்ப நியாயமான ஒரு கேள்வியும் கூட. இப்போ நம்ம வந்து ஒரு குயர் பர்சனை வந்து ஒரு சினிமாவில் நடிக்க வைக்கிறோம். மேபி உங்களுடைய பிரதான நோக்கம் வந்து ஒரு பெரிய ஹீரோ நடிக்கும் போது இந்த பாலிடிக்ஸ் போய் சேருன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு சிறுபான்மையர் சமூகத்தை சார்ந்த அவங்கள பிரதிநிதித்துவப்படுத்தும் பொழுது உண்மையாகவே அந்த பர்சனை சேரும்போது it will be more added to that community and it will be very empowering அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கு. இதுக்கு நீங்க சொல்ற பதில் வேணும். இன்னொன்று, கேரளால அந்த கியூர்ஸ் வந்து எப்படி இதை ரியாக்ட் பண்ணாங்கன்றது எனக்கு தெரியணும். Also what about your thought that இந்த நரேஷன் இப்போ ஒரு டிரான்ஸ் கேரக்டர்னா யார் நடிக்கணும்? நம்ம சினிமாவில் இருக்கிற நடிகர்களை நடிக்க வைக்கலாமா, இல்லை அவங்கள பண்ண வைக்கலாமான்ற ஒரு, I mean, I want to know that.
இப்போ என்ன, நான் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லலாம், திடீர்னு சொல்கிறேன். இப்போ கிரேட் இண்டியன் கிச்சன் வந்து ரொம்ப ஃபெமினிசம் இருக்குது படம் தான். ஆனால் அந்த படத்தில் என் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பெண்ணு போலும் கிடையாது. காதலில் வந்து டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் 2 பொண்கள் இருந்தது, கேமரா டிபார்ட்மெண்ட்டில் பொண்கள் இருந்தது, நிறைய இருந்தது, நிறைய இல்லை கொஞ்சம் இருந்தது. அதே கொஸ்டின் தான், ஏன் இந்த மாதிரி காதல் மாதிரி ஒரு படத்தில் கம்யூனிட்டி மெம்பர்ஸ் இருந்ததா? இருந்தது, கம்மி தான். I think ஆக்டர்ஸில் ஒரு 2, 3, 4 மெம்பர்ஸ் இருந்தது அந்த கம்யூனிட்டியில் இருக்குது. இந்த டிஸ்கிரிமினேஷன் இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த ஹாலில் பாரு, எவ்வளோ மென் இருக்குது, எவ்வளோ ஃபீமேல் இருக்குது, அதுதான். We have to fight for that. We together we can make it. I think, I believe that. So we need time, we need awareness. அப்படி தானே நம்ம சேஞ்ச் பண்ண முடியும். இப்போ நான் வந்து why I have woman assistant directors, எனக்கு அது நான் ரியலைஸ் பண்ணி தான் சீன்ஸ் நல்லா இருது, நல்ல டிஸ்கஷன் வருது, ஒரு உமன் பர்ஸ்பெக்டிவ் வருது சுச்சுவேஷனுக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இது வரும், கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ வந்து நம்ம படத்தில் ஒரு ஆள் இருந்தது, நம்ம படம் அவ வந்து கம்யூனிட்டியில் இருந்த ஆள், அவ வந்து நிறைய எழுதுவார். நம்ம இந்த ஸ்க்ரீனில் அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்க, அவங்க தான் அது கரெக்ட் பண்ணியாச்சு. மீன்ஸ் ஏதாவது பிரச்சனை இருந்த ஏரியாலாம் அவங்க தான் அது ரீகரெக்ட் பண்ண நம்ம ஹெல்ப் பண்ணிச்சு. அந்த ஆள் தான் ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஆள், கம்யூனிட்டிக்கு வேண்டி நிறைய எழுதுவார். 2 நாள் முன்னைக்கு அவங்க சூசைட் பண்ணியாச்சு. ஸோ இந்த கம்யூனிட்டியில் இருக்கிற ஹியூமன் பீயிங்ஸ் அவர் வந்து நார்மலாக அவர் லைஃப் எண்ட் போலும் இல்லை. அந்த இடத்துல நின்று தான் நம்ம பேசுறது. அவரோட இது வேலை எல்லாம் ஈக்குவாலிட்டி போட்டு முதல்ல ஹியூமன் பீயிங்கை நம்ம மாதிரி அவங்க இங்கே வாழ வைக்கிறதுக்கு ஒரு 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 சிஸ்டம் இங்கே இல்லை. அதுதான் நம்ம ரொம்ப ஃபர்ஸ்ட்ல கரெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் எல்லாம் நிறைய வேலை இருக்குது. I think அது நம்ம வந்து நமக்கு என்ன சேவ் பண்ண என்ன என்னால் நம்மளால் என்ன பண்ண முடியும்னு தான் யோசிச்சுட்டு இருக்கு. We want to change all these system, all these bad things. Thank you dear.